ஹாய், இங்கே பாருங்கள். இது வந்து சின்ன வயசில் நாங்கள் சாப்பிட்டது. இது வந்து புளிப்பு மிட்டாயின்னு சொல்லுவோம். நம்ம குழம்புக்கெலாம் ஊற்றுவோம் இல்லையா புளி, அந்த புளியில் இதை சாப்பிட்டா குடும்பம் என்ன இருக்கா கொடு. சரி விடு, போதும் போதும் போதும். இது வரையும் இந்த மாதிரிங்க. அந்த காலத்தில் புளியாங்காய் நாங்கள்லாம் ரோடு சைடு ஸ்கூல் போகும்போது ரோடு சைடில் நிறைய புளிய மரம் வச்சுருப்பாங்க. அந்த புளியங் மரத்துலேருந்து புளியங்காய் ரோட்லலாம் கொட்டியிருக்கும். அதெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டே ஸ்கூல் போவோம். அதெல்லாம் ஒரு காலம். ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ரோட்டில் இருக்க புளிய மரம்லாம் வெட்டிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அதே டேஸ்ட்டில் இந்த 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 சாக்லேட், இந்த புளியம்பழம் சாக்லேட் இருக்குதுங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன். கிட்டத்தட்ட எனக்கு அதே டேஸ்ட், என்னுடைய ஃப்ளாஷ்பேக் மாதிரி, என்னுடைய மலரும் நினைவுகள் மாதிரி பழைய நினைவுகள்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் வாங்கிட்டு வந்தேன் இந்த சாக்லேட். சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்குது. என் பசங்களுக்கு கொடுத்தேன். இங்கே இந்த மாதிரி இந்த சாக்லேட் அந்த புளியங்காய் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரிஜினல் இது வராது எப்போவுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் அந்த ஞாபகத்தை திருப்பி நான் வந்து நினச்சி பார்த்தேன் இந்த சாக்லேட் சாப்பிடும்போது. ஸோ இந்த சாக்லேட் ஒரு ரூபான்னு வாங்கிட்டு வந்தேங்க. அந்த கடையில் இருந்தது. நான் வந்து அகரகர் வாங்க போனேன் கடைக்கு. அப்போ பார்த்தா இந்த சாக்லேட் இருந்தது. சரி, எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சரி வாங்கிட்டு வந்தேன். அதுதான் உங்களுக்கு கூட என்னுடைய ஃப்ளாஷ்பேக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.